தமிழ்நாட்டுல அவ்வளவு பேரும் நாளைக்கு வந்து மோடிஜி தான் வரணும் அப்படிங்கறது உறுதியா இருக்காங்க. இது நான் எங்க போனாலும் அதை நான் பார்க்கிறேன். குறிப்பாக பெண்களிடம், விவசாயிகளிடம், முதல் வாட்டி வாக்களிக்கிற படித்தவர்களிடம் எல்லாருமே புரிஞ்சிருக்காங்க. என்னங்க எல்லாம் மாத்தி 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 ஓட்டு போட்டோம், என்ன நடந்திருக்கு? உங்களுக்கு சரியான ரோடு வந்திருக்கா? நான் இதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு நான் எவ்வளவு வாட்டி வந்திருக்கேன் பிரச்சாரத்துக்கு. இதுக்கு முன்னாடி இருக்கிற எம்பி அவர் இது வரைக்கும் சொன்ன ஒரு வாக்கும் செஞ்சதில்ல, வந்ததில்ல. மக்களிடம் என்னன்னு கே என்ன வேணும்னு கேட்கல. நான் வந்து ஒரு பிரதிநிதியாக உங்களுக்கு இப்ப நீங்க இப்படி நினைச்சு பாருங்க, நான் ஒரு கதை சொல்ற மாதிரி நீங்க நினைங்களேன். இது பெரிய வட்டங்க, அந்த வட்டம் தான் இந்தியா. அந்த வட்டத்துக்குள்ள இன்னொரு வட்டம் இருக்கு, அதுதான் தமிழ்நாடு. அதுக்குள்ள ஒரு சின்ன வட்டம் இருக்கு, அதுதான் நம்ம தொகுதி, விருதுநகர் தொகுதி. அதுல வந்து நீங்க இருக்கீங்க. இந்த தொகுதியில வந்து உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நீங்க மாநில அரசு கேக்குறீங்க சரி, ஆனா கொடுக்கறது யாரு? மத்திய அரசு. அந்த மத்திய அரசுக்கான தேர்தல் தான் இது. முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. நாங்க யாரையும் திட்டுறதுக்கோ அவன் சரியில்லை இது சரியில்லை அதெல்லாம் சொல்றதுக்கு இங்க வரல. நீங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன வேணும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க. இது உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு என்ன ஒரு பிரதிநிதியாக என்னை தேர்ந்தெடுங்கள். உங்களுக்கு இதெல்லாம் வந்து சேரணும். இப்ப விவசாயிகளுக்கு நிறைய திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க. என்ன திட்டம்? வருஷத்துக்கு விவசாயிக்கு ஆறாயிரம் ரூபாய் வந்து சேரும், பேங்க்ல வந்து விழுது. அந்த ஆறாயிரம் ரூபாய் வரலன்னா நீங்க என்கிட்ட சொல்லுங்க, அதை சீர்படுத்தி உங்களுக்கு வந்து சேர்ற மாதிரி நான் செஞ்சு கொடுக்கிறேன். பெண்களுக்கு எவ்வளவு இருக்கு பயிர் காப்பு, அப்புறம் பயிர் விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு திட்டம் இருக்கு, விவசாயிகளுக்கு ஓய்வு ஊதிய திட்டம் இருக்கு. இது போல் வளர்ச்சிக்கு எவ்வளவு திட்டங்கள் இருக்கு, நான் சொல்லிக்கிட்டே போலாம். குறிப்பா பெண்களுக்கு வீடு கட்டுறதுக்கு, அப்புறம் பாதுகாப்புக்கு ஸ்வச் பாரத் எல்லாம் கழிப்பறை கட்டி கொடுக்கறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ரோடு போட்டு கொடுக்கணும்னா நீங்க என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் இங்க வலியுறுத்தி உங்களுக்கு ரோடு போட்டு கொடுக்க சொல்றேன். ஏன்னா இது வரைக்கும் சட்டமன்ற பொறுப்பாளர், சட்டமன்ற எம்எல்ஏ இருக்கட்டும் சரி, எம்பியா இருக்கட்டும், இது வரைக்கும் யாரும் எதுவும் செய்யல, வந்து வந்து சொல்லிட்டு போறாங்க. இது மாறணும். அந்த மாற்றலுக்கான தேதி விரைவில் நம்ம தேர்தல் அறிவிச்ச தேதியில் நடக்கும். அப்பொழுது நீங்கள் அனைவரும் உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்துக்கு வாக்களித்து ஒரு பெரிய வெற்றியை நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும்.
பிரதமரின் கைகள் பலப்படுத்த வேண்டும். என்னை பிரதிநிதியாக அனுப்பிச்சு நீங்க என்ன கேட்டாலும் போய் கேட்கறதுக்கு ஆள் வேணுங்க. இங்க போய் இப்ப இங்க இருக்கிற மாநில ஆளுங்க கிட்ட போய் நீங்க கேட்டா என்ன நடக்கும்? யார்கிட்ட போய் கேட்பாங்க? ஏன்னா அவங்க எல்லாரும் திட்டுறாங்க. திட்டினா போய் வாங்க முடியும். பட் நீங்க பக்கத்து வீட்டுல யாராவது கூட சண்டை போட்டு போய் திட்டிங்கன்னா என்ன நடக்கும்? போய் அடுத்த நாள் மூஞ்சி காட்ட முடியுமா? காட்ட முடியாது இல்ல. அந்த மாதிரிதான் எப்பவுமே ஒரு சுமூகமான ஒரு உறவு இருக்கணும். அந்த உறவு இருந்தாதான் எது வேணாலும் செய்ய முடியும். நீங்க நல்லா இருக்கணுங்க. நீங்க நல்லா இருந்தா தானே நாடு நல்லா இருக்கும், உங்க பிள்ளைங்க நல்லா இருக்கும், வருங்கால எதிர்காலம் நல்லா இருக்கும். அதுக்கு நீங்கள் என்னை நம்பி எனக்கு வாக்களித்து என்னை முதல் முறையாக நான் வந்து ஒரு வேட்பாளராக நிற்கிறேன். நீங்கள் என்னை ஆதரித்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சு கண்டிப்பாக உங்களுக்காக பேசி உங்களுக்கு தேவைகளை வாங்கி உங்களுக்கு வசதியாக, அதாவது பிரதமர் அவர்கள் எப்பவுமே சொன்னாரு, இங்கிலீஷ்ல சொன்னாரு, is of life, easy வாழ்றதுக்கு பெரிய திட்டம் கொடுத்தாரு. அந்த is of life வந்து உங்களுக்கு வரணும். நீங்க வந்து சந்தோஷமா வாழ்றதுக்கு. நாங்க பெரிய கட்டிடம் கட்டுறோம், அது கட்டுறோம், அதெல்லாம் வேற. நல்ல திட்டங்கள் உங்களிடம் வந்து சேரத்துக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு. நீங்கள் அனைவரும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா விவசாயிகள் நீங்க எல்லாரும் இந்த நாட்டின் முதுகெலும்புங்க. நீங்க சேத்துல கால் வச்சாதான் நாங்க சோத்துல கை வைக்க முடியும். அது எப்போ மனதில் வைத்துக் கொண்டு உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்துக்கு வாக்களித்து ஒரு பெரிய வெற்றியை நீங்கள் தேசிய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் அனைவருக்கும் இங்கே எல்லாரும் ஒரு பெரிய கூட்டணி, இவர் சொன்ன மாதிரி சசிகுமார் அவர்கள் சொன்ன மாதிரி மிகப்பெரிய கூட்டணி, அந்த கூட்டணியை நீங்கள் ஆதரித்து நீங்கள் எங்களை நம்பி உங்கள் இது ஒரு பொன்னான நேரம். இந்த நேரத்தை நீங்கள் வீணடிக்காமல் தாமரை சின்னம், என்ன சின்னம்? தாமரை சின்னம். இந்த தாமரை சின்னத்துக்கு வாக்களித்து என்னம்மா என்ன சொல்றீங்க? என்ன ஆதரிப்பீங்களா? நீங்கள் கண்டிப்பாக என்னை ஆதரிக்க வேண்டும். ஆதரிச்சு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்து நான் வெற்றி அடைஞ்சு நான் கண்டிப்பாக உங்களை வந்து பார்த்து உங்கள் தேவைகள் என்ன என்று கேட்டு உங்களுக்காக நான் இங்கிருந்து செய்வேன். நான் வந்து சொன்ன செய்வேன். விருதுநகர்ல எங்க வீடு இருக்கு, அங்கதான் இருக்கேன், எப்போ அங்கதான் இருப்பேன். நீங்க எப்ப வேணாலும் என்னை வந்து அணுகலாம். சசிகுமார் அவர்களை அணுகலாம், இங்க இருக்கிற விஜயபாஸ்கர் அவர்களை அணுகலாம். எது வேண்டா வேண்டும் என்றாலும் நீங்கள் எங்களை கேட்டு நீங்கள் பெற்றுக்கொண்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் உங்கள் குடும்பம் எல்லாரும் நல்லா இருக்கணும்.